aaha kalyanam சீரியலில் today எபிசோடில் சாரதா இருந்துட்டு விஜய் கிட்ட போயிட்டு எதுக்காகடா நீ இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டீஸ்வரி இருந்துட்டு ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில கை வச்சுட்டு பயங்கரமாக அழுந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் மகா இருந்துட்டு விஜய் எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பிடிச்சி கேட்கவும், இங்கே பாருங்க யார் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் ப்ரோவை பற்றி தப்பாக பேசினதுனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன். என்னையும் அவளையும் சேர்த்து வச்சு ரொம்பவே கொச்சையாக பேசிட்டு போகிறாங்க. அதில் அவள் எப்போவுமே போல்டாக இருக்கிறவ, ஆனால் இன்னைக்கு அவள் எல்லாத்தையும் இழந்துட்டு சாகிற நிலைமைக்கு போயிட்டா. அப்படி ஒரு நிலைமையில அவளை விட்டு பார்க்கணும் எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, சரிங்களா? என்னால் வந்து கெட்ட பேர் என்னாலேயே போகட்டும், இனிமே அவள் தான் என்னுடைய பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரபா ரொம்பவே கோவப்பட்டு விஜயோட கணத்திலே பலார்னு ஒன்று விடுறாங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. உன்னை நம்பி அனாமிகான்ற ஒரு பொண்ணு இருக்கு, ஆனால் நீ என்னடானாக்க இப்போ பிரபாவோட கழுத்தில் தாலியை கட்டிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கோட்டீஸ்வரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அடுத்ததாக சித்ரா இருந்துட்டு ஆஹா என்ன பர்ஃபார்மன்ஸ் அம்மா பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, கூடவே எங்கள் சூர்யாவையும் கூட்டு சேர்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதாங்க ஹைலைட்டே. இங்கே பாருங்க விஜய், அதுக்கு அடுத்ததாக சூர்யா, சூர்யாவோட ஃப்ரெண்டுன்னு பேசிக்கிட்டு இருந்தெல்லாம் நீங்களே இந்த ஆதாரத்தை பாருங்கள். நான் ஆதாரம் இல்லாமல் பேசுகிறதா தான் நீங்கள் நினைக்கிறீங்க, இவங்க பிளான் போட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சித்ரா வந்து சொல்லிடுறாங்க. எதுக்காக சூர்யா இப்படியெல்லாம் பண்ண, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, இங்கே பாருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை நாங்கள் தேடுறதுக்காக தான் நாங்கள் 3 பேரும் பிளான் போட்டிருந்தோம், மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் மகா இருந்துட்டு சூர்யா உங்கள் உடம்புல ரத்தத்துக்கு பதிலாக போய் மட்டும்தான் ஊறி இருக்கு, விஜயை நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்தால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு நாங்கள் ஆல்ரெடி சொன்னதுதான், ஆனால் நீங்கள் அதையும் மீறி விஜய் இங்கே கூட்டிகிட்டு வந்து பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க, அது மட்டும் கிடையாது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, பிரபாவோட வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் தான் நாங்கள் இப்படி பண்ணோம். வருணை பற்றி உங்களுக்கு முதல்ல என்ன தெரியும்? ஸோ பிரபா வந்து கேஸ் போட்டு உள்ளே தள்ளும் போது கூட அவகிட்ட நான் பேசல, உங்ககிட்ட தான் பேசுகிறேன், நீங்கள் எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ ஆறுதலாக பேசினாங்க தெரியுமா? அதே மாதிரி அந்த 10 லட்ச ரூபாயை கூட நான் கொடுத்துட்றேன், என் அம்மா கிட்ட நீங்கள் கொடுத்ததா சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பேசினாரு. அது எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் பாஸ் மாதிரி வேஷம் போட்டு அதே மாதிரி ஆட் ஃபிலிம் எடுக்கிறேன்னு சொல்லி ஐஸ்வர்யாவுக்கு பணம் கொடுத்து எவ்வளோ நாடகம் ஆடி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சித்ரா இருந்துட்டு உங்களுக்கு நல்லது மட்டும் தான் அவன் செஞ்சான், எந்த தப்பும் அவன் செய்யலை, சரியா, தேவையில்லாமல் சூர்யா மேலே பழி போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா இருந்துட்டு எல்லா பழியும் தூக்கி மகாவோட குடும்பத்து மேலே தான் போடுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.